ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து மரம் எப்படி பழுது பார்க்குறாங்கன்றதை உங்களுக்கு காமிக்க போகிறேன்.
என்ன?
சொல்லுண்ணே, பழுது பார்க்குற வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், சொல்லுங்கள்.
இது கேமரா இருக்குங்களா?
ஆ ஆமாண்ணே.
யார் வச்சுருக்கு?
தம்பி
ஆ
அதை ஃபுல்லாக அதை அறுக்கணுமோ? ஓ, கறிக்கரை வச்சு ஃபுல்லாக அறுத்து இது பண்ணிடுறது. இதில் காய் வைக்கலன்னா இதை அறுத்து கீழே போட்டுறதோ?
நம்ம கீழே வைக்கணும் அதுக்கு
ஃபுல்லாக முடிஞ்சிட்டு நடுவில் இந்த இதான் இந்த இப்போ சாச்சுட்டு எல்லாத்தையும் கீழே அறுத்து போட்டுறது. இப்போ இதெல்லாம் சாச்சுட்டுக்கெல்லாம் அறுத்து எடுத்து விட்டுறது.
சுத்தமாக அந்த பக்கம் தான். அதுதான் ஒரு பக்கமான பேசணும்.
ஒரு பக்கமாக இது
வாழ்க்கை ஒரு நம்பி வச்சு பழுதாக்குது. நாம் போய் போய்
ஆ இருந்தாலும் உங்களுக்கு பார்க்கணும்ல, உங்களுக்கு பார்க்கணும்ல பழுது. சும்மா வாய்க்கு மட்டையை மட்டும் வெட்டினா போதுமா என்ன?
எங்க வந்து?
பாருங்க, இந்த பழுது பார்த்தது இன்னைக்கு. இது ஃபுல்லாக பழுது பார்த்துருக்கு. இப்போ பார்த்தீங்களா அந்த காய் இருக்கு பாருங்க. இந்த காயெல்லாம் நல்லா பெருசாக வரும், எதுவும் உதிரி கீழே விழுகாது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இதெல்லாம் பழுது பார்த்தது. இது சுத்தமாக காய் இல்லை, இப்போ தான் பழுது பார்த்துருக்கு. நீ அது வாட்டில் இதாகும். பாருங்க, தெரியுதா? இவ்வளோதான் காய் உருவாகுது, பிஞ்ச உருவாகி அதுக்கப்புறம் நம்ம இதுலேருந்து தேங்காய் நமக்கு கிடைக்குது. ஏன் பழுது பார்த்துறது? பொதுவாக தென்னை மரத்தை பழுது வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. எப்படி பைக்குக்கு அடிக்கடி ஆயில் மாத்திரமோ அதே மாதிரி வந்து தென்னை மரத்துக்கு வந்து அப்பப்போ ஒரு 6 மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை பழுது பார்த்தோம்னா ரொம்ப நல்லது.